क्या मुझे अपने भाई का हो गया यहाँ पे, मेरा भाई यही।
உயிரை காக்க வேண்டிய மருத்துவர்களே டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் கைதாகியுள்ள நிலையில் இந்தியாவில் white collar பயங்கரவாதம் தலை தூக்குகிறதா என்கிற அச்சம் எழுந்துள்ளது. white collar பயங்கரவாதம் என்றால் என்ன? செங்கோட்டை கார் வெடிப்பு சம்பவத்தை ஜம்மு காஷ்மீர் போலீசார் white collar பயங்கரவாதம் என குறிப்பிடுகின்றனர். பொதுவாக பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவோருக்கு முறையான கல்வி தகுதி இருக்காது. பணம் அல்லது வேறு சில நோக்கங்களுக்காக பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவர். ஆனால் படித்து பட்டம் பெற்று நல்ல பணியில் இருந்து கொண்டே பயங்கரவாத செயல்களிலும் ஈடுபடுவோரை white collar பயங்கரவாதிகள் என குறிப்பிடுகின்றனர். ஒசாமா பின் லாடன் பொறியியல் பட்டம் பெற்றவர். ISIS முன்னாள் தலைவர் அபுபக்ரால் பாக்தாதி முனைவர் பட்டம் பெற்றவர். எந்தவித சந்தேகமும் ஏற்படாமல் இருக்க கல்வியையும் தொழிலையும் சிலர் தற்காப்புக்காக பயன்படுத்துவதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். பொறியியல் பட்டம் பெற்றவர்கள் வெடிபொருட்களை தயாரிக்கவும் பயங்கரவாதிகளுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்களும் பயங்கரவாத அமைப்புகளால் தவறாக உருவாக்கப்படுவதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். பயங்கரவாத செயல்களுக்காக நிதி திரட்டுதல், ஈடு செய்ய முடியாத தொழில்நுட்ப திறன்களை வழங்குதல், சதி செயலுக்கான திட்டமிடுதல் ஆகியவற்றை துல்லியமாக நடத்தி முடிக்க white collar பயங்கரவாதிகள் உதவுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.